மாறாக் குணம். மாறாக் குணம். நாங்களே எங்கள் சென்னியில் தீயை நடுவதே எங்களின் இயல்பு. நாங்களே எங்கள் சென்னியில் தீயை நடுவதே எங்களின் இயல்பு. யாரும் வேறாட்கள் அழித்திடத் தேவையில்லை, நாமே செய்வோம் அழிவு. யாரும் வேறாட்கள் அழித்திடத் தேவை இல்லை, நாமே செய்வோம் அழிவு. தீங்கெனத் தேர்ந்தும் தீங்கெனத் தேர்ந்தும் எம்மவர் நன்மை செய்து வென்றே எழும் பொழுது தீட்டுவோம் ஆப்பு நாமே, நம் சொந்தம் ஜெயிக்கக்கூடாது எனும் மனது. நாங்களே எங்கள் சென்னியில் தீயை நடுவதே எங்களின் இயல்பு. யாரும் வேறாட்கள் அழித்திடத் தேவையில்லை, நாமே செய்வோம் அழிவு. தீங்கெனத் தேர்ந்தும் எம்மவர் நன்மை செய்து வென்றே எழும் பொழுது தீட்டுவோம் ஆப்பு நாமே, நம் சொந்தம் ஜெயிக்கக்கூடாது எனும் மனது. மற்றவன் வெற்றி கண்டிடில் எங்கள் மனமோ பொறுக்காது சீறும். மற்றவன் வெற்றி கண்டிடில் எங்கள் மனமோ பொறுக்காது சீறும். வளர்கிறான் அயலோன் எனத் தெரிந்தாலோ வளர நீர் ஊற்றாது ஊறும். மற்றவன் வெற்றி கண்டிடில் எங்கள் மனமோ பொறுக்காது சீறும். வளர்கிறான் அயலோன் எனத் தெரிந்தாலோ வளர நீர் ஊற்றாது ஊறும். குற்றங்கள் சொல்லும் குறைகளும் சொல்லும் குறித்தவன் வென்றிடில் தாழ்த்தும். குற்றங்கள் சொல்லும் குறைகளும் சொல்லும் குறித்தவன் வென்றிடில் தாழ்த்தும். கொள்ளும் பொறாமை கருவி கரித்து கொட்டி வெறுப்புடன் வாழ்த்தும். மற்றவன் வெற்றி கண்டிடில் எங்கள் மனமோ பொறுக்காது சீறும். வளர்கிறான் அயலோன் எனத் தெரிந்தாலோ வளர நீரூற்றாதம் ஊறும். குற்றங்கள் சொல்லும் குறைகளும் சொல்லும் குறித்தவன் வென்றிடில் தாழ்த்தும். கொள்ளும் பொறாமை கருவி கரித்து கொட்டி வெறுப்புடன் வாழ்த்தும். என்னை விடக் கீழே இருக்கும் எவனும் இனிமை சேர் நட்பெனப் போற்றி. என்னை விடக் கீழே இருக்கும் எவனும் இனிமை சேர் நட்பெனப் போற்றி. எழுந்தவன் வென்றால் இனியவை செய்தால் இழித்து பழித்துமே தூற்றி. மன அழுக்கெல்லாம் துப்பி முகநூல் வலைத்தளத்தில் சேற்றை வாரி வளர்பவன் வேரில் சுடுநீரு மூற்றி வஞ்சம் புரியும் ஊர் கூடி. என்னைவிடக் கீழே இருக்கும் எவனும் இனிமை சேர் நட்பெனப் போற்றி. எழுந்தவன் வென்றால் இனியவை செய்தால் இழித்து பழித்துமே தூற்றி. மன அழுக்கெல்லாம் துப்பி முகநூல் வலைத்தளத்தில் சேற்றை வாரி வளர்பவன் வேரில் சுடுநீரு மூற்றி வஞ்சம் புரியும் ஊர் கூடி. யாரும் முன்னேற விட்டதே இல்லை யாம் யாம் என மோதி நின்று.
யாசகம் பெற்ற அறிவினை கூட யாரை விழுங்கலாம் என்று பாவிக்கும் சாதி. யாரும் முன்னேற விட்டதே இல்லை யாம் யாம் என மோதி நின்று, யாசகம் பெற்ற அறிவினை கூட யாரை விழுங்கலாம் என்று பாவிக்கும் சாதி. ஒன்றாய் இணைந்து பலம் பெற எண்ணாது கொன்று பலியிட்டு நட்பை பகையென மாற்றும் பண்பழியாதோடா சென்று. யாரும் முன்னேற விட்டதே இல்லை யாம் யாம் என மோதி நின்று, யாசகம் பெற்ற அறிவினை கூட யாரை விழுங்கலாம் என்று பாவிக்கும் சாதி. யாசகம் பெற்ற அறிவினை கூட யாரை விழுங்கலாம் என்று பாவிக்கும் சாதி. ஒன்றாய் இணைந்து பலம் பெற எண்ணாது கொன்று பலியிட்டு நட்பை பகையென மாற்றும் பண்பழியாதோடா சென்று. மன்னவர் காலம் மந்திரி காலம் மக்களின் காலத்தில் கூட, மன்னவர் காலம் மந்திரி காலம் மக்களின் காலத்தில் கூட மாறவே இல்லை நம் குணம் குற்றம் வளருது காழ்ப்பதும் சேர. மன்னவர் காலம் மந்திரி காலம் மக்களின் காலத்தில் கூட மாறவே இல்லை நம் குண குற்றம் வளருது காழ்ப்பதும் சேர. சென்றவர் எங்கும் சிறந்தனர், சென்றவர் சென்றவர் எங்கும் சிறந்தனர் அங்கும் சேரலை நம் மனம் வாழ. சென்றவர் எங்கும் சிறந்தனர் அங்கும் சேரலை நம் மனம் வாழ. செல்வங்கள் சேர்த்தோம் சுயநலத்தாலே தேய்ந்தோம் வழி காணோம் ஆள. செல்வங்கள் சேர்த்தோம் சுயநலத்தாலே தேய்ந்தோம் வழி காணோம் ஆள. மன்னவர் காலம் மந்திரி காலம் மக்களின் காலத்தில் கூட மாறவே இல்லை நம் குண குற்றம் வளருது காழ்ப்பதும் சேர. சென்றவர் சென்றவர் எங்கும் சிறந்தனர், சென்றவர் எங்கும் சிறந்தனர் அங்கும் சேரலை நம் மனம் வாழ. சென்றவர் எங்கும் சிறந்தனர் அங்கும் சேரலை நம் மனம் வாழ. செல்வங்கள் சேர்த்தோம் சுயநலத்தாலே தேய்ந்தோம் வழி காணோம் ஆள. செல்வங்கள் சேர்த்தோம் சுயநலத்தாலே தேய்ந்தோம் வழி காணோம் ஆள.